ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி, முதல் திருமொழி, இரண்டாவது பாசுரம். மன்மதனை கண்ணனோடு தன்னை சேர்த்து வைக்க கூறுகின்ற பாசுரங்கள். வெள்ளை நுண்மணற்கொண்டு தெருவணிந்து வெள் வரைப்பதன் முன்னம் துறைபடிந்து முள்ளும் இல்லாச் சுரிகள் உள்ளும் இல்லாச் சுரியே உள்ளும் இல்லாச் சுள்ளி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புகையன்னை எய்கிற்றியே. வெள்ளை நுண்மணற்கொண்டு திருவணிந்து வெள்வரைப்பதன் முன்னம் துறைபடிந்து முள்ளும் இல்லாச் சுள்ளி எரியுமெடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புகையன்னை எய்கிற்றியே. காமதேவன்ட்ட சொல்கிறா, இது மாதிரி நீ அம்பு போட்டால் அந்த ஆள் அந்த அவனிடம் நான் சேர்ந்து விடுவேன் அப்படின்னு அர்த்தம். அந்த காரியத்தை பண்ண சொல்கிறான். அதுக்கோசரம் வெள்ளை நுண்மணற்கொண்டு தெருவணிந்து, அதே தான் கோலமாக புண்டு தெருவெல்லாம் கோலம் போட்டார். வெள்வரைப்பதன் முன்னம் துறை படிந்து, வெள்வரைப்பதும் வரைனா என்ன, மலை, வெள்ளுன்னா அது வெளிச்சமாகுது. அது வெள்வரைப்பதன் முன் அப்படின்னா சூரியன் உதயமாவதற்கு முன்னால்ங்கிறத புது வார்த்தை என்ன போட்டிருக்கான். வெள்வரைப்பதன் முன்னம் துறை பணிந்து நாட்காலே நீராடி, துறை பணிந்துனா நீராடி, முள்ளும் இல்லா சுள்ளி எரிமடுத்து, முள்ளில்லாத சுள்ளியெல்லாம் எடுத்து அதிலேருந்து நெருப்பு உண்டு பண்ணி, ஒரு அக்னியை உண்டு பண்ணி, முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. இந்த மாதிரி எல்லாம் முயற்சி செய்து ரொம்ப ஸ்ரத்தையோட நான் உனக்காக நோன்பு நோக்கின்றேன். இந்த நீ எனக்கு ஒரு காரியம் பண்ணணும், அதுக்காக இந்த காரியத்தெல்லாம் பண்ணுறேன். அர்த்தமானது உங்களுக்கு? சுள்ளும் முள்ளும் இல்லா சொல்லி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா.
எதுக்கா? கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு. மன்மதேவன் அம்புகள் விடுவான், அதெல்லாம் மலர்களினால் செய்யப்பட்ட அன்பு. அது கள்ளவிழ் தேன் இருக்கிற பூங்கனை பூவால் செய்யப்பட்ட அம்பை தொடுத்துக்கணும். காமதேவன்ட்ட சொல்கிறான், தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி. அதில் கடல் வண்ணன் அப்படின்னா கண்ணன்கிற பேர் தான். பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர், புள்ளினை வாய் பிளந்தான், அது உங்களுக்கு தெரியும், நம்ம கொக்காசுரனை வாய் பிளந்து கொன்ற கண்ணன் என்பதோர் இலக்கு என்பதோர் இலக்கினில் புகையென்னை ஈகிற்றியே. அந்த பட்ட இலக்கினா அவங்களுக்கு புரியுறது, அந்த இலக்கு அந்த அந்த பாயிண்டில் அந்த அதுவே ஒரு லட்சியமாக கொண்டு அதில் போய் நான் சேரும்படியாக எய்கிற்றியே அம்பை விடுவாயாக. புரியுதா? புள்ளினை வாய் பிளந்தோன் புள்ளியை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில், அதுவே அதுதான் லட்சியமாக அதில் நான் புகும்படியாக என்னை எய்கிற்றியே, என்னை எய்வாயாக உன்னுடைய அந்த பூங்கணையினால். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? வெள்ளை நுண்மணற்கொண்டு தெருவணிந்து வெள்வரைப்பதன் முன்னம் துறைபடிந்து முள்ளும் இல்லா சுள்ளி எருவெடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புகையன்னை எய்கிற்றியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.